சென்னை அடுத்த பம்மல் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வரும் கர்ம வீரர் காமராஜ் அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு பம்மல் காமராஜபுரம் பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே காமராஜரின் முழு உருவ சிலை திறப்பு விழா பம்மல் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அப்துல் காதர் தலைமையில் நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான ஆர் எஸ் செந்தில்குமார் கலந்து கொண்டு காமராஜரின் முழு உருவ சிலையை திறந்து வைத்து காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து தனியார் பள்ளி மாணவர்களுக்கு எவர் சில்வர் டிபன் பாக்ஸ் வழங்கினர். இதில் பம்மல், அனகாபுத்தூர் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சொல்லுவான், என் சம்பளத்துல தான் கொடுக்க முடியும்னு. சரி, கடைசி காலத்துல உங்க கூட வச்சு பழகுங்கன்னு சொன்னான். அம்மாவை பார்க்கணும்னு நாலு பேர் சொந்தக்காரன் வருவான், நாலு பேர் இங்க இருந்து முதலமைச்சர் வீட்டுல இருந்து பேசுறேன்னுவான், தப்பு நடக்கும், அதுக்கு இடமே கிடையாது. ஒரு தலைவனை காட்டுங்க, ஒரே ஒரு தலைவன், அந்த தலைவனை போல தமிழகத்திலே ஒரு தலைவனை காட்டுங்க. அந்த யோக்கியமான ஒரு தலைவனுக்கு பின்னாலே வந்த ஒரு யோக்கியனை காட்டுங்க. பலர் வாய்க்கிழிய பேசுவார்கள். தமிழகத்தில் அந்த தலைவர் கொண்டு வந்த தொழிற்சாலைகளும் கொண்டிருக்கின்றன, பெருந்தலைவர் காமராஜர்கள் பெயரை சொல்லுகின்றன. அதற்கு பண்ணாலே வந்தவர்கள் ஒரு அணைக்கட்டை கட்டினார்களா? ஒரு அணைக்கட்டு.
இந்த சிலை நிறுவப்பட்டிருந்தது. அந்த சிலை சில வருடங்களுக்கு முன் பழுதடைந்து விட்டதால் இன்று அதை மறுசீரமைப்பித்து இந்த சிலை தேசிய காங்கிரசுக்கு தான் என்பதை நான் பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். நண்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்திலே தன்னை ஒரு மிகப்பெரிய சக்தியாக உழைப்பால் உயர்ந்த ஒரு தலைவர் தான் காமராஜர். அவர் இந்த தமிழகத்துக்காக அவர் ஆற்றிய தொண்டுகளை இன்று இந்த தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு விதையிட்டவர் தலைவர் காமராஜர் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி அவர் செய்த சாதனைகள் எல்லாம் இன்று கல்வி தினம் என்று நம் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட நாள் தான் அவருடைய பிறந்த நாள்.